Ready take one two three. ஆ பேசு.
Hello Charming, welcome back. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மினி மிலிட்ரி சார்மிங்ஸ். அதுவும் நான் மட்டும் விளையாட போறது இல்லை, மூணு ஜோக்கர்ஸ் கூட விளையாட போறேன் சார்மிங்ஸ். ஸோ வாங்க கேம்குள்ள போயிடலாம். தம்பி ஸ்டார்ட் பண்றா, அடிச்சு விட்றா பட்டனை. ஓகே, கேம்குள்ள போயாச்சு. ஏ எல்லாருமே தனித்தனி, யாருக்கு யாரும் இங்கே விட்டு கொடுக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
சைலண்டா இருக்கானுங்க.
வெளில போ, நான் தான் ஃபர்ஸ்ட்.
ப்ரோ இந்த லேக் ஆகுது.
லேக் ஆகுதுன்னா வெளில போடா. தனத்துல தூக்கிட்டு வந்துட்டு மினி மிலிட்டரி விளையாடுறேன்.
நக்கல்யா அவனுக்கு.
யாஸ்
டேய் டேய் டேய்
தம்பி, என்ன டே டே இங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. என்ன விட்டு கொடுத்துருவாங்க நினைச்சியா? எவ்வளோ குறைச்சு சொட்டி இருக்காண்டா டே.
துப்பாக்கி இருக்கிற தைரியத்துல பேசுறியா? கலட்டி வச்சுட்டு வால, நான் யாருன்னு காட்டுதேன்.
Who is the black sheep? டேய் இதுல ஒண்டி இருக்கான்டா. எங்கடா போக போடா இதுக்கு மேல? என்னடா எல்லா பக்கமும் அடி வாங்குவான் போல இருக்கு ரெட்ரோ. தம் தம்பி செல்லா குட்டி ஆர்த்தர்.
டேய் ஆர்த்தர்
ஏய் ஆர்த்தரை யாரும் பகச்சிக்காதீங்க, பெரிய பிளேயர் அவரு.
நான் இப்பதான் இருக்கேன்.
ஆர்த்தர் கதை எழுதுறவரு, கதை எழுதிடுவாரு உனக்கு வாழ்க்கையில, ஜோசியம் பார்த்துருவாரு. அப்புறம் மொட்டை மண்டைய மொட்டை மண்டை முதுகுல குத்திட்டியாடா பாவி.
இந்தா இப்பதான் இப்பதான் விளையாட ஆரம்பிச்சிருக்கேன்.
நான் பாவி விடமாட்டாடா டே ஆர்த்தர், அடுத்த டார்கெட் நீ தான்டா. இவன் வேற சின்ன பையன்டா, இவனை அடிக்கிறது ஒண்ணு அடிக்காம இருக்கிறது ஒண்ணு. தம்பி ஸ்கூல் போடப்பா, தம்பி போய் ஸ்கூல் போ. அடிச்சிட்டாங்க. ஏய் ப்ரோ சிரிக்கிறீங்க, வந்து சிரிப்பு தான், இருங்க வரேன்.
என்ன போகுது?
சிரிக்கிறதோட சிரிப்பா அழுவுங்க பாருங்க இந்த கொஞ்ச நேரத்துல. அவனை அடிச்சு ஆகணுங்க. அடே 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 பர பரத்த பின்னாடி ஆண்டா வந்து அடிக்கிறான்.
யாரா அழுவுறது?
நான் அவனை அடிச்சுக்கிட்டு இருந்தேன்டா, அப்படியே அடிச்சு கிழிச்சுட்டான் பாரு.
இதான் நான்
மொட்டையை நைஸா ஒதுங்குறான் பாரு. இந்த ஜாக்கி சான் படத்துல ஒரு மொட்டையை வருவான்ல, அந்த கேரக்டர் மாதிரியே இருக்கியா?
இல்ல.
இங்கதான் இருக்கியாடா? வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம். ஓ பார்க்க முடியாம போயிடுச்சு. விட மாட்டேன்டா விட மாட்டேன்டா, கம்பேக் கொடுப்பேன்டா. இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, பத்து நிமிஷம் இருக்கு சாமிஸ். பொறுமையா இவங்களை அடிக்கலாம். டேய் மொட்டை, நீ ஏன்டா குறுக்க வர? என்னோட டார்கெட்டே வேறடா. பெரிய கனவு வச்சிருக்கேன்டா, என் கனவே வேறடா.
வெளில போடா.
நீ என்னடா சின்ன பையன், நீ வந்து என்னை அடிக்கிற?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஆர்த்தர் நான் பொழக்காம விட மாட்டேன்டா.
ஏய் ஆர்த்தரே போட்டு தள்ளிட்டேன்டா.
உழைக்கிறேன்.
பரத் நீ யாரா
நம்மளால பண்ண முடியுமா?
அவன் போடுறானே, என்ன ஏன்டா போடுறீங்க?
சீரியஸா சண்டை போட்டு இருக்கீங்க, நீ ஏன்டா குறுக்க வர?
செத்தான்டா நீ என் தம்பி போயிட்டான்டா.
டேய், ஹரிஷ் வர சொல்லடி, அவன் அவனை சாவடிச்சான். என் கோவத்தை ஆட்டிக்கிறேன், என் கோவத்தை ஆட்டிக்கிறேன்.
செத்தான்டா இன்னைக்கு.
பரத் சிங் சிங்கிள்ஸ் வச்சுக்கலாமா உனக்கும் அவனுக்கும்? I'm the referee.
போச்சுடா.
இப்போ நான் மேட்ச் விளையாட வரலைங்க,
டேய் டேய் பாம் எடுக்கும் போது
சண்டையை மூட்டி விடலாம்னு நினைக்கிறேன். ஏ ரெட்ரோக்கும் குன்னூருக்கும் சோலோடா சிங்கிள்ஸ்டா, வாங்கடா.
அது குன்னூர் இல்ல கண்ண.
கன்னரா சார்ரா.
ம்.
எஸ் எஸ் வின்னுட்டேன்.
ஐயோ,
சி கடைசியா அவனை போட்டு தள்ளிட்டேன். டேய் கடைசியா அவன் பாத்தியாடா அந்த
நானா போய் விட்டு கொடுத்தேன். ம்.
விட்டு கொடுத்தியா? என்னடா கடைசி எப்படி சொல்லிட்டாடி? மொட்டை மண்டையா பாம் தூக்கி போடுறியாடா பாம்பு. இருறா அவனை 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 சுடுங்கடா அந்த பிளாக் ஷீப்பை.
போச்சுடா, மொத்த பேர் வந்துட்டான். டேய் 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 டேய்
எல்லாத்தையும் போட்டுடா. போச்சுடா, எவனோ பாம்பு எனக்கு வச்சிட்டான்டா. ஓ சிட், புல்லட் இல்லையா? ஓகே, புல்லட் இல்லாதனால அடிக்க முடியல, இல்லைன்னா போட்டிருக்கலாம். சாமிங்ஸ் சாமிங்ஸ் நம்ம சேனல் யாரோ புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இல்லைன்னா புடுங்கிருப்பியான்.
நீ ஏன்டா குறுக்கால வாய் பேசுற? டேய் இந்த ஜோக்கர் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கான் சுத்தி சுத்தி? இவனை அடிக்கவும் மனசு வர மாட்டேங்குது.
டேய் நான் போட்ட பாம்புல எவனுமே சாவல்றடா.
இல்ல அந்த ரெட்ரோ அடிக்கவும் மனசு வர மாட்டேங்குது.
பரத்த தானே
ஆமா வாடா வாடா, இப்ப செத்தடா நல்லா. ஏய் ஏதோ கன்னு சேஞ்ச் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்டா அவன். இருறா கண்ணை வேற கண்ணை மாத்திட்டு வந்து அடிப்பான் சாமிஸ். இவனை இன்னொருக்கா பொழந்தே ஆகணும்னு. இவன் தான் நம்ம கிட்ட சிக்கவே மாட்டான். அவனை ஒரு டைம் தான் அடிச்சிருக்கான்.
ம், அடிக்கிறேன்.
ஆஹ் கண்ணை மாத்திட்டேன்டா. இப்போ வாடா தம்பி.
தம்பி வேணாம் வம்பு.
டேய் என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிற? வரண்டா வரண்டா வரண்டா, எல்லாத்துக்குமே சங்கு கன்ஃபார்ம்டா.
ஐயோ, சொகுசு எழுதிட்டாங்க.
சைடுக்கு போட்டடா. சீட்
டேய் நான் போய் பதுங்கிடுறேன்டா. டேய்
ரெட்ரோ அவனை அடிச்சிருக்காங்க.
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
பரத்துடு
ஏய் எங்கடா டேய் ரெட்ரோ என் கண்ணுலயே சிக்க மாட்டான்டா. எங்கடா இருக்கேன் அவன்?
அவரு அவர் பயங்கரமான ஆளாச்சு. அவர் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கு எனக்கு சிக்க மாட்டாரு.
ஏய் யாரும் இப்ப என்ன அடிக்க கூடாது.
எஸ்
செத்தான்டா பாலா.
ஐயோ அவன் ஏதோ கண்ணு எடுத்துட்டு வந்து அடிச்சிருக்காங்க.
அடிக்கல நீ.
ஐயோ அவன் ஏதோ பெரிய பாம்பு எடுத்துட்டு வந்துட்டான்டா. டே கன்னர் கன்னர் பாம்பு எடுத்துட்டு வந்துட்டான்.
ஏன்னா வந்த மட்டும் என்ன கேட்டு போய் அந்த கேட்டுட்டு இருக்கிற
ஏ தம்பி தம்பி அவனை அடிக்காத, அவனை அடிக்காத தம்பி, அவனை அடிக்காத. சிங்கிள்ஸ் சிங்கிள்ஸ் இப்ப சிங்கிள்ஸ் நான் நாலு நிமிஷம் இருக்கு.
ஆ.
டேய் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சேர்த்துவாங்கடா. கன்னருக்கும் சாமிஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கன்னருக்கும் நம்ம ரெட்ரோக்கும் சோலோ மேட்ச். ஸோ சிங்கிள்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஆடியன்ஸ், ஆர்த்தரும் நானும் ஆடியன்ஸ். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஜட்ஜ் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் ஆடியன்ஸு. ஸோ யார் பெஸ்ட்டுன்னு பெரிய ஆளுங்கன்னு அடிச்சு காட்டுவாங்க நம்ம கொஞ்ச நேரத்தில். ஏய் குண்டர் வெயிட் பண்ணுறா. இவன் பார்த்து இவனுக்கு திம் இவனுக்கு திமிரு தானேங்க, இவனுக்கு திமிரு தானேங்க.
செத்தாங்கடா ரெண்டு பேரும் இன்னைக்கு.
டேய் இருறா பரத், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்டா.
நீங்க பாரா என்ன பண்றீங்க?
டேய் ஹரீஷ் ஒரு நிமிஷம் இருறா, ஏன் பயந்துட்டியா? கன்னர் பயந்துட்டாங்க, கன்னர் பயந்துட்டான். ஸோ எல்லாம் பார்த்துங்க, கன்னர் பயந்துட்டான்.
Gunner is joker loser.
ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் போட்டு தள்ளிட்டேன் ஒரே இடத்துல.
சரி இருங்க இருங்க இருங்க. இப்ப நாங்க எனிமி கிடையாது. உன்னை நான் ஆர்த்தர் கூட ஃபைட் பண்ண விட்டேன்னா ஒரு செகண்ட்ல முடிச்சு விட்டுருவேன் அவனை.
சரிடா டேய். ஏய் நானும் பரத்தும் தானடா. ஏய் சரி பரத் வாடா டேய் வாடா.
ஆமா பரத் இருடா, பரத் டே என்ன ஏன்டா அடிக்கிறாது? நான்டா ஆறு பரத் டே நான்டா டே டே
இல்லையா? சரி சரி. இது மொட்டையும் தான் அவனா?
அந்த மொட்டை மண்டை தான் கண்ணர்.
இரு இரு, அடிச்சுக்காதீங்க, நான் வரேன் ஒரு நிமிஷம் இருங்க. டேய் டைம் ஆயிட்டு இருக்குடா, இருங்கடா.
அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
நான் தானே நான் தான்டா ஜட்ஜு. சார் அப்ப
தம்பி இந்த நவருப்பா நவருப்பா உன்னை தூக்கி விட்டேன்.
இங்க ஃபைட் ஆரம்பிச்சிருச்சு. என்ன நீங்க?
டேய் இவன் டேய் தம்பி அவன் அர்றா.
டேய் பாலா என்ன ஏன்டா சொல்ற?
அப்புறம் என்ன என்னத்துக்கு அடிச்சா? ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. டேய் நீ செத்துட்டீ, அங்கேயே இரு. ஹரிஷ் எங்க செத்தே அதே இடத்துல இரு. ஏய் எங்கடா அவன்? ரெட்ரோ எங்கடா? டேய் தம்பி இங்க வா சீக்கிரம், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம்.
நான் இங்க
ஏய் கொட்டாச்சி வாடா இங்க. ஏய் வாழப்பா நீ வாங்க.
பக்கத்துல தான் இருக்காங்க.
அவனை போட்டு தள்ளுறா, ரெட்ரோவை போட்டு தள்ளு. திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வரட்டும். யாரு யாரையும் போடக்கூடாது.
ஐயோ அவன்
டேய் ஹரிஷ் இங்கே நில்லு, ஹரிஷ் இங்கே நில்லு, நான் அவனை கூப்பிட்டு வரேன். ஏய் பரத் வாடா. ஏய் ரெட்ரோ வா, கன்னர் எங்கே நிற்கிறான்?
ஏய் அவன் வந்துட்டான்டா.
ஏய் கையிலே கண்ணு ஒரே மாதிரி கண்ணா இருக்கணும்.
அதெல்லாம் கிடையாது, உனக்கு பிடிச்சதா உனக்கு பிடிச்சது நீ எடுத்துக்கா.
ஒரே கண்ணுதான்டா. டேய் அவன் சுடுறான்டா.
நான் தான் சுட்டேன், நான் தான் சுட்டேன்.
டேய் பாலா நீயாடா இது?
உன்னை சுடலை, உன்னை சுடலை, உன்னை சுடலை.
அவன் எங்க
ஏய் கையில வச்சு- கையில வச்சுக்கலாம் டேய். அந்த கையில வச்சுக்கலாம்டா.
ஏய் சண்டை டீ டைம் இல்லடா, சீக்கிரம் அடிச்சுங்க. தம்பி தூரம் வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்க போறோம். டேய் எங்கடா இருக்க பரத்?
ம்.
டேய்
எங்கடா அவன்?
நாங்க பின்னாடி இருக்காங்க அந்த சைடு.
டேய் ஹரிஷ் நீ வாடா, அவன் அங்க இருக்கான்டா. நான் வந்துட்டான் வந்துட்டான். ஏய் இது நானு, இது நானு, இது நானு. அவன் அங்க இருக்கான் பாரு. ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட். அடிச்சுங்க அடிச்சுங்க அடிச்சுங்க, அடிச்சுக்கலாம், அடிச்சுங்கடா.
ஆ
ஏய் நெவுருடா, நீ தூர போலாம்.
டேய் தம்பி உன்னை என்ன சொன்னேன்? நவர தானே சொன்னேன், குறுக்கால போத, அடிச்சுங்க. ஐயோ பார்க்க முடியாம போயிட மாட்டேங்குது அந்த சண்டையை. கண்குள்ளா காட்சி.
ஒரு புல்லட் யார் மேலேயும் படல.
மானபங்கப்படுத்திடுவேன். ஏய்
என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்? நான் தானே சென்டர்ல மாட்டிருக்கேன்.
உங்களை பொறுத்த
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டீனா டீ இன்னும் ஆறுல கோவிந்தா, டீ இன்னும் ஆறுல கோவிந்தாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மேல மேல ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காருங்க.
வந்துட்டான்டா டேய். ஏய் புல்லட்டு தீர்ந்து போச்சுடா.
யா சரி, யாரு யார் அடிச்சா? ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு.
பரத் என்ன அடிச்சு
Rematch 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 match draw rematch. ஏறி ஏறி யாரையும் அடிக்காத. பரத் பின்னா இருக்கான்.
ஏய் நான்
பரத் ஓடு, தூரம் ஓடு,
செத்தன்டா பரத் இன்னைக்கு.
தூரம். ஏ ஹரிஸ் வெயிட் பண்ணு, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. கரெக்டா இருங்க, டக்குன்னு மேட்ச் முடிச்சுங்க.
செத்தன்டா.
பரத் பரத் சீக்கிரம் வா, இன்னும் ஒரு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட் தான் இருக்கு. சிங்கிள்ஸ் சீக்கிரம் வச்சுக்கோங்க.
சரி எல்லாம் இங்க வாங்கடா டேய்.
சரி நாலு பேர் ஒட்டுக்கா நிற்போம், நாலு பேருமே அடிச்சுக்கலாம். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. அதுல யார் கடைசியா இருக்கானோ அவன் தான் வின்னர். ஏ பரத்
ஏய் இல்ல இல்ல ஹரிஷ் அடிச்சுக்கிறா.
ஆ சரி சரி சரி.
இருடா, டேய் டேய் வெயிட் பண்றா வெயிட் பண்றா. பரத் பரத் சீக்கிரம் கீழ வா, பரத் சீக்கிரம் கீழ வா, கீழ வா.
ஆ சரி வரட்டும் வரட்டும் அவனை வர சொல்லு.
ஆ த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட். யாரு யார் வேணாலும் அடிச்சுக்கலாம். போட்டாடா பாமா. ஐயோ டேய் ஒரே மணி நேரம் முடிச்சிட்டாடா. டேய்
ஏய், நான் போட்ட பாம்புல நானே செத்துட்டேன்பா.
நீயா போட்ட பாம?
தம்பி
யார் பாம்பு போட்ட ஆக்சுவலா?
நானும் போட்டான், தம்பியும் போட்டான்.
நானே போட்டேன்.
நான் போட்ட பாம்புல அந்த தம்பி செத்துட்டான். அப்ப
இல்ல இப்ப யா மொத்தத்துல வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்த்தர் தான் சாமிங்ஸ். ஸோ இந்த மேட்ச்ல வின்னர் ஆன சி இந்த மேட்ச்ல வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்த்தர் தான்.
செத்தான்டா பரத்.
So match over, Arthur is the winner. So சொன்ன மாதிரி ஆர்த்தர் தான் வின் பண்ணியிருக்கான். யாரு? நான் தேர்ட் பிளேஸ்.
யார் ஹையஸ்ட் கில்லு?
டேய் அவன் டேய் முப்பத்தி ரெண்டு கில்லு அவன்.
செகண்ட் பிளேஸ் யாரு?
டேய் அம்மாடி.
தூக்குல தொங்கு.
ரெட்ரோ அவரோட நம்பர், அவரோ ரெட்ரோ வந்து அவரோட நம்பரை அவர் சூஸ் பண்ணிட்டாரு.
கீழே வர மாட்டேங்குது. டேய் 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 நிறுத்துடா டேய். உங்க நான் வந்து நாங்க மூணு பேத்தையும் நான் கொல்லிட்டு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே சாமிஸ், so
Arthur நீங்க ஒரு டைம் கொல்ல, நான் கொண்டு தான்.
ஓகே ஓகே வெயிட் பண்ணுங்க. ஓகே சாமிஸ், ஸோ கேம் பிளே எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye Charmings, bye, see you.